ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? படிப்பெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் ஜென்ரலாக வீடியோ போட்டு 10 நாளைக்கு மேலே ஆக போகுது. இன்றைக்கி தான் ஜென்ரலாக உங்கள் கூட நான் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பொதுவான பிரச்சனையை பற்றி பேச போகிறோம். என்ன பிரச்சனை அப்படின்னா மறதி. இந்த மறதி எல்லாரையுமே பாடாப்படுத்துதுங்க. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய டெலகிராம் ஐடியை ஓப்பன் பண்ணாலும் சரி, இல்லை யூடியூபுடைய கமெண்ட்டை ஓப்பன் பண்ணாலும் சரி, எல்லாருமே வந்து இதே டவுட்டு தான் கேட்டு வச்சுருக்கீங்க. சார் படித்தது மறந்து போச்சு சார், மறந்த மாதிரி இருக்குது சார், என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஏதாவது ஐடியா கொடுங்க அப்படிங்கிறது தான் நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். மறதி ஏன் வருது, எதுக்காக வருது, மறதி ஏற்படாமல் இருக்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஒன் பை ஒன்னாக அதை பற்றி பேசுவோம். மறதி ஏற்படாமல் இருக்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். குறிப்பாக மறதி எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, என்னுடைய பார்வையில் ஒரு 2 ரீசனால் ஏற்படலாம். ஒன்று, முழு மனதோடு படிக்காமல் மனசை அலைப்பாய விடுறது. இந்த அலைப்பாய விடுற ரீசன் காரணமாக கண்டிப்பாக மறக்கும், ஒரு ரீசனு. இரண்டாவது ரீசன், எல்லாத்தையும் தாண்டி நல்லா படிச்சிருந்தாலும் மறக்குது அப்படின்னா அதுக்கு ரிவிஷன் பண்ணாமல் இருக்கிறது தான் காரணமாக இருக்கும். இந்த 2 ரீசன் தான் பொதுவாக வந்து மறதிக்கு காரணமாக இருக்கும். இந்த மறதியை நம்ம எப்படி அவாய்ட் பண்ணுறது, மறதியை நம்ம எப்படி மறக்கிறது அப்படின்னா, அதுக்கு சில வழிகளை யூஸ் பண்ணால் மறதி ஏற்படாமல் நம்மளால் வந்து பாதுகாத்துக்கொள்ள முடியும். என்ன பண்ணலாம் அப்படின்னா, டெய்லி ரிவிஷன் பண்ணலாம். அதாவது இன்றைக்கி சூழலில் மறதி ஏற்படுறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா ரிவிஷன் பண்ணாமல் இருக்கிறது. எல்லாருமே புதுசாக படிக்கிறத நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். பட் நம்ம ரிவிஷன் பண்ணணும்னா கண்டிப்பாக மறக்கவே மறக்காது. ஆனால் ரிவிஷன் எத்தனை பேர் பண்ணுறோம்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பேர் தான் ரிவிஷன் பண்ணுறீங்க. என்னுடைய பாலிசி என்ன அப்படின்னா, நீங்கள் படிக்கிற மாதிரி இருந்தால் டெய்லியும் 60:40 அப்படிங்கிற மெத்தடில் படிக்கணும். 60% அப்படிங்கிறது ரிவிஷன், 40% அப்படிங்கிறது படிக்கிறது. புதுசாக படிக்கிறதுனா 40%. நீங்கள் ஒரு பாடத்தை புதுசாக படிக்கிறீங்களா, படிங்க. ஆனால் நேற்று முந்தானத்து என்ன படித்தோம் அப்படிங்கிறத எடுத்து ரிவிஷன் பாருங்கள். ரிவிஷன் டெய்லியும் பண்ண பண்ண உங்கள் மனசுக்கு அந்த கண்டென்ட்டு பதிஞ்சு போயிடும். நீங்கள் உதாரணமாக ஒரு படத்தை வந்து தேட்டரில் போய் பார்த்துருப்பீங்க. இந்த தேட்டரில் என்ன பண்ணுவீங்க, ஒரு முறை 2 முறை தான் பார்த்துருப்பீங்க. அந்த படமானது 10 வருஷம் 5 வருஷம் ஆனாலும் மறக்கவே மறக்காது. ஏன் மறக்காது அப்படின்னா, அந்த கண்டென்ட்டு நம்ம மனசுக்குள்ளே பதிஞ்சு போயிருச்சு. இது மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மனசில் பதிய வச்சு முழு மனசோட படிக்க ஆரம்பிக்கணும். முழு ஈடுபாட்டோடு படித்தோன்னா கண்டிப்பாக மறக்கவே மறக்காது. ஆனால் இன்றைய சூழலில் எல்லாருமே அப்படி படிக்கிறீங்களான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. எல்லாருமே என்ன பண்ணுறீங்க, படிக்கும்போது உங்கள் பக்கத்தில் மொபைல் ஃபோன் இருக்குது, புக்கு இருக்குது, உங்கள் சிந்தனை வேறு பக்கம் இருக்குது. அதாவது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையில் இருக்குது. அப்போ எப்படி மனசில் பதியும்? மனசில் பதியாமல் தான் நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க. நீங்கள் கண்ணால் படிச்சிருப்பீங்க, அரைக்குறையாக படிச்சிருப்பீங்க, பட் அது மறக்க தான் செய்யும்.
ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம படிக்க உட்காரும் பொழுது முதல்ல இருக்கிற அரை மணி நேரம் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம focus பண்ண மாட்டோம். முதல்ல இருக்கிற அரை மணி நேரம் வேஸ்ட்டு, புரியுதுங்களா? முதல் அரை மணி நேரம் அப்படி நகருவோம், இப்படி நகருவோம், தண்ணி குடிப்போம், புக்கு எடுப்போம், புரட்டுவோம், படிக்கலாமா வேண்டாமா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் விடுவோமா அப்படிங்கிற மனநிலையில் தான் ஃபஸ்ட்டு நம்ம இருப்போம். ஒரு அரை மணி நேரம் தாண்டின பிறகு தான் நம்ம மனசானது முழுமையாக படிப்புக்குள்ளே போக ஆரம்பிக்கும். அப்போ நம்ம அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறோமான்னு கேட்டால் நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அப்போ தான் பார்த்து ஒரு மெசேஜ் வரும், இல்லை ஒரு கால் வரும், உடனே காலை எடுத்து அட்டன் பண்ணி நம்ம ரிப்ளை பண்ணுவோம். ஃபோனை வந்து சைலண்டில் போட்டு எடுத்து ஓரம் போடுங்க. ஃபோனை வந்து பக்கத்துலேயே வைக்கக்கூடாது. ஃபோனை வைக்காமல் நீங்கள் ஒரு 3 மணி நேரம் கண்டினியூஸாக படிச்சிங்கன்னா ஒரு 2 மணி நேரம் உங்கள் மனசில் வந்து கண்டென்ட் பதியும். 1 மணி நேரம் டைம் எப்படியும் வேஸ்ட்டு தான். நான் 1 மணி நேரம் தான் படிக்கிறேன்னா நீங்கள் படிக்கிறதே வேஸ்ட்டு, புரியுதுங்களா? அப்போ நீங்கள் ஆள் மனசோட ஒன்றி போகணும். அந்த விஷயத்தோடு நம்ம ஒன்றி போய் படித்தோம்னா கண்டிப்பாக மறக்கவே மறக்காது. இது நம்ம திரைப்படத்தோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, நீங்கள் ஒரு படத்துக்கு போயிருப்பீங்க, அந்த படத்தை ஒரு முறையோ 2 முறையோ தான் பார்த்துருப்பீங்க. அது ஆயுசுக்கும் அந்த படம் மறக்காது. என்ன காரணம்னா யோசிச்சு பாருங்களேன், படம் பார்க்கும்போது நம்ம மொபைல் ஃபோனை எடுத்து நோண்டிக்கிட்டு இருக்க மாட்டோம், சோசியல் மீடியா பார்க்க மாட்டோம், வேறு எதை பற்றியும் யோசிக்க மாட்டோம், நமக்கு இருக்கிற பல்வேறு பிரச்சனைகளை பற்றி நம்ம யோசிக்கவே மாட்டோம். நம்மளுடைய ஒரே கவனம் ஸ்க்ரீனில் தான் இருக்கும். அடுத்த சீன் என்ன, அடுத்து என்ன நடக்கும், என்ன நடக்கும் அப்படின்னு நம்மளுடைய முழு focus உம் அந்த படத்து மேலே இருக்கிறதுனால தான் அந்த படம் நம்ம ஆள் மனசுக்குள்ளே போய் பதிஞ்சிருது. படிக்கும்போது இதே மாதிரி நம்ம படித்தோம்னா ஓகே, இதே மாதிரி படிக்கிறோமான்னு கேட்டால் அதுதான் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பொதுவான பிரச்சனை. அப்போ நம்ம ஆள் மனசில் பதிய வைக்கிற அளவுக்கு படிக்கணும். அதே மாதிரி இன்ட்ரெஸ்டோடு படிக்கணும், புரியுதுங்களா? அதாவது இந்த பாடத்தை படிக்கிறதுனால வரக்கூடிய குரூப் 4ல் எனக்கு ஒரு போஸ்ட் கிடைக்க போகுது, நான் ஒரு கேள்விக்கு சரியாக ஆன்சர் போட போகிறேன், எனக்கு ஒரு போஸ்ட் கிடைக்க போகுது, நான் கவர்மெண்ட் ஜாப்பில் மாற போகிறேன், என்னுடைய ஃபேமிலியே வந்து உயர்ந்த நிலைக்கு வரப்போகுது, குறிப்பாக என்னுடைய சம்பளம் பன்மடங்கு அதிகமாக கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டோடு படிக்கணும், புரியுதுங்களா? ஒரு சிலரை நான் இப்பயே பார்த்துருக்கேன், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இப்பயே நெகட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வரக்கூடிய குரூப் 4ல் வேலை கிடைக்கலன்னா என்ன ஆகும் சார், கிடைக்காம போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போயே நெகட்டிவ் திங்கிங். ஏன் நெகட்டிவ் திங்கிங்? இன்னும் 70 நாள் இருக்குல்ல, 70 நாள் நீ படிப்பா, படிக்கிறதுக்கு டைம் இருக்குல்ல, ஆனால் ஏன் இப்பயே நெகட்டிவ் திங்கிங்? நிறைய பேர் இதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் நெகட்டிவ் திங்கிங் இப்போது நமக்கு தேவை கிடையாது. நம்மளுடைய திங்கிங் பாசிட்டிவ் திங்கிங். நமக்கு ஒரு வேலை கிடைக்க போகுது, கவர்மெண்ட் வேலை கிடைக்க போகுது, அதுவும் 70 நாளில் கிடைக்க போகுது. இப்படி யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த சந்தோஷத்தோட இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம படிக்கணும். சும்மா பாடத்தை வந்து படிக்கிறேன், ஐயோ இந்த பாடத்தை படிச்சே ஆகணுமா, ரொம்ப கடுப்பாக இருக்குப்பா அப்படிலாம் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக மனசில் பதியாது. இன்ட்ரெஸ்ட்டாக படிக்கணும். வரலாறை பற்றி நான் தெரிஞ்சுக்க போகிறேன், ஒரு கேள்விக்கு சரியாக ஆன்சர் போட போகிறேன், வேலையை வாங்க போகிறேன், அவ்வளோதான். நீங்கள் எத்தனை நாள் படிக்க போகிறீங்க? 70 நாள் தான் படிக்க போகிறீங்க. 70 நாளைக்கு மேலே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? படிக்கவே மாட்டீங்க. அப்போ 70 நாளைக்கு படிங்க, சரிங்களா? அப்போ தினமும் ரிவிஷன் பண்ணுங்கள், இன்ட்ரெஸ்ட்டாக படிக்க ஆரம்பிங்க, ஆள் மனசோட ஒன்றி படிங்க, சோசியல் மீடியாவை அவாய்ட் பண்ணுங்கள். அடுத்தது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் நேரத்துக்கு ஏற்ப படிக்கலாம். இப்போ நம்ம படிக்க ஆரம்பிக்கிறோன்னு வைங்களேன், ஒவ்வொரு டைமுக்கு வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட் படிக்கிறது இன்ட்ரெஸ்ட்டை க்ரியேட் பண்ணும். இப்போ நீங்கள் மதிய டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மதிய டைமில் கணக்கு போட்டு பார்க்கலாம். மதிய டைமு தூக்கம் வரும், கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா தூக்கம் வராது. அதுவே நைட்டு பார்க்குறீங்க அப்படின்னா நைட்டு வந்து பாலிட்டி பார்க்கலாம். பாலிட்டி ஜாகிரஃபிலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் படிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் படித்தேன். என்னுடைய ஒரே ஒரு நோக்கம் படிக்கணும், படிக்கணும், அவ்வளோதான். என்னுடைய மைண்டுடைய சாய்ஸ் தான் என்ன படிக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் படிக்கணும், அதில் நான் உறுதியாக இருந்தேன். உனக்கு தோன்றது என்ன, அறிவியலா படி, வரலாறா படி, எதை வேணால் படி, ஆனால் படி, சும்மா இருக்காத. இதுதான் என்னுடைய பாலிசி. அதனால் நம்முடைய நோக்கம் படிக்கிறது. அப்போ எதை வேணால் சுவிட்ச் பண்ணி படிங்க. நான் ஒரு சிலரை வந்து பார்த்துருக்கேன்ப்பா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்குவாங்க, அந்த சப்ஜெக்டையே 20 நாளைக்கு படிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ அறிவியல் எடுத்துக்குவாங்க, அறிவியல் 20 நாள் படிச்சுட்டு இருப்பாங்க. பாலிட்டி எடுத்துக்குவாங்க, பாலிட்டி 20 நாள் படிப்பாங்க. எப்போ 20 நாள் படித்தா அந்த பாடத்து மேலே விருப்பு வராது, வெறுப்பு தான் வரும். அப்போ நம்ம சிலபஸை சுவிட்ச் பண்ணி சுவிட்ச் பண்ணி படிக்கும் பொழுது நமக்கு அந்த பேலன்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும், கஷ்டமாக இருக்காது. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ரிவிஷன் பண்ணுறதுக்கும் சரி படிக்கிறதுக்கும் சரி, படிக்கும்போது என்ன பண்ணுவோன்னா ஒவ்வொரு பத்தி பத்தியாக படிப்பேன். எனக்கு இன்ட்ரெஸ்ட்டை க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பத்தி பத்தியாக படிப்பேன். இப்போ நீங்கள் ஒரு பாடத்தை படிக்கிறீங்கன்னு வைங்க, முழுமையாக படிச்சிட்டிங்கன்னா அந்த பாடத்து மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு போயிடும். புரியுதுங்களா? ஒவ்வொரு முறை ரிவிஷன் பண்ணும் பொழுதும் 10-10% இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிக்கிட்டே வரும். இதுதான் உண்மை. உண்மைங்கிறவங்க மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க, உங்களுக்கு இந்த மாதிரி என்ன வந்திருக்கா அப்படின்ட்டு. நம்ம படிக்கிறத விட ரிவிஷன் பண்ணுறது தான் ரொம்ப கடுப்பாக இருக்கும், சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் பண்ணுறது வந்து பத்தி பத்தியாக படிப்பேன். ஒரு பத்தியை 10 முறை படிப்பேன். எனக்கே கடுப்பாகும், ஆனால் 10 முறை படிப்பேன். அடுத்தது இன்னொரு பத்தியை அடுத்து 10 முறை படிப்பேன். 10 பத்தியாக படிக்கும் பொழுது எனக்கு வந்து நல்லா டீப்பாக படிக்க முடியும். ப்ளஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து குறையவே குறையாது. இன்ட்ரெஸ்ட் குறையாமல் நம்ம அப்படியே வந்து படிச்சுட்டே இருப்போம். இப்போ வரலாறு படிக்க போகிறோன்னா முதல் பத்தியை படிப்பேன். வரலாறை பற்றி எண்டில் தெரிஞ்சுக்கணும்னு நமக்கு ஆர்வமாக இருக்கும். முதல் பத்தியை படிப்பேன், 10 முறை படிப்பேன். படிச்சுட்டு அடுத்த பத்தியை 10 முறை படிப்பேன். ஒவ்வொன்றா படிச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன்னா முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் அண்டர்லைன் பண்ணிக்குவேன். அதாவது ரிவிஷன் பண்ணும்பொழுது எல்லாத்தையுமே ரிவிஷன் பண்ண முடியாதுங்க, புரியுதுங்களா? அதுவும் எக்ஸாம் டைமில் எல்லாத்தையுமே ரிவிஷன் பண்ண முடியாது, நோட் பண்ணிக்கோங்க. அதனால் மிக மிக முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் அண்டர்லைன் பண்ணணும். இதுக்கு தான் நான் பென்சில் மெத்தேடுன்னு ஒரு மெத்தடை யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த மெத்தடை பற்றி வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்துருங்க. பென்சிலை வச்சு அண்டர்லைன் பண்ணி மிக மிக முக்கியமான பாயிண்ட் என்ன, அந்த பாயிண்ட்டை தான் நம்ம படிக்கணும். நீங்கள் ஒரு பாடத்தை படிக்கிறீங்கன்னா அந்த பாடத்தில் நமக்கு குறிப்பாக ஒரு பக்கத்தில் 2 பாயிண்ட் 3 பாயிண்ட் தான் ரிவிஷனுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் சரியாக படிச்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா நீங்கள் சரியாக படிக்கலை அப்படிங்கிறது தான் அர்த்தம், புரியுதுங்களா? நீங்கள் ஒரு பாடத்தை படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு பக்கத்துக்கு 2 பாயிண்ட் 3 பாயிண்ட் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் எக்ஸாம் டைமில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். எடுக்கிறோம், டக்கு டக்குன்னு புரட்டிட்டு போயிட்டே இருக்கும். சும்மா உட்காந்து எல்லா வரியையும் படிச்சுக்கிட்டு இருந்தோம்னா ரிவிஷன் பண்ண முடியாது. ரிவிஷனுங்கிறது இது கிடையாது, இது தப்பு, இது ரீ ரீடிங் தான்.
நம்ம திரும்பி படிக்கிறதுக்கும் ரிவிஷன் பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ரிவிஷன் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ ஃபைனலாக நான் சொல்கிறது என்னென்னா, டெய்லியும் ரிவிஷன் பார்த்தீங்கன்னா இந்த மறதி அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களை விட்டு போயிடும். டெய்லியும் ரிவிஷன் பண்ணுங்கள், இன்ட்ரெஸ்ட்டை க்ரியேட் பண்ணுங்கள், சோசியல் மீடியாவை ஒரு 70 நாளைக்கு அவாய்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தகுந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக படிக்க ஆரம்பிங்க, சரிங்களா? இருக்கக்கூடிய 70 நாட்களை சிறப்பாக பயன்படுத்திட்டுன்னு வைங்க, ஒன்றும் கிடையாது. நீங்களும் என்னை மாதிரி ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து நீங்களும் உங்களுடைய போதனைகளை வழங்கலாம். மற்றவங்க உங்களுடைய போதனையை கேட்டுட்டு இருப்பாங்க, வேறு வழி என்ன? நான் தான் பாருங்கள் 10 நிமிஷமாக உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறது? உங்களுடைய தலையெழுத்து உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. சும்மா வேடிக்கைக்காக சொன்னேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. சரிப்பா, இந்த வீடியோவில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான சில கருத்துக்களை சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ லைக்கும் கம்மியாயிருச்சு, வீடியோ வியூஸும் கம்மியாயிருச்சு. பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 100 பேருக்கு யூஸ் ஆனால் கூட எனக்கு சந்தோஷம் தான். ஏன்னா நம்ம இதை ஒரு சர்வீஸ் மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம போடுற வீடியோலாம் பாருங்கள். பாலிட்டிக்கும் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம், அறிவியலுக்கும் வீடியோ போடுறோம், வரலாறுக்கும் வீடியோ போடுறோம். நீங்கள் படிச்சுட்டு ஃப்ரீயாக இருந்தால் மறக்காமல் அதையும் கிளிக் பண்ணி பார்த்துருங்க. சரி, அதை விடுங்க. இந்த 10 நாளில் என்னென்ன பாடத்தை கம்ப்ளீட் பண்ணீங்க, எதை புதுசாக கற்றுக்கிட்டீங்க, எதை புதுசாக படிச்சீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. நீங்கள் போடுற கமெண்ட்டில் யார் யார் புதுசாக எவ்வளோ பாடங்களை படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் ஒரு லைக் போட்டுருவேன், சரிங்களா? லைக் கமெண்ட் போட்டுருவேன். ஸோ நீங்களும் மறக்காமல் ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. சரிங்க, மீண்டும் ஜென்ரலான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நல்லா படிங்க, ஆல் the best. கண்டிப்பாக உங்களால் முடியும். 70 நாட்களில் நீங்களும் ஒரு அரசு அதிகாரி, இதை மனசில் வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.